1993இல் சமுதாயத்தில் நடக்கும் அக்கிரமங்களை, தவறுகளை சுட்டிக்காட்டி எழுதிய கவிதை. நீங்கள் கேட்டு பாருங்கள். இரண்டு குழந்தைகள் இருந்தும் மூன்றாமிற்கு முயற்சிப்பவனாய், போதிய வருமானம் இருந்தும் லஞ்சம் வாங்குபவனாய், திருமணம் செய்ய வரதட்சணை கேட்பவனாய், யாசித்து ஓட்டு கேட்டு மக்களை மறப்பவனாய், மனம் புரிந்த பின்னே தாயை மறப்பவன் நாய், கடவுள் என்ற பேரை சொல்லி ஊரை ஏமாற்றுபவன் நாய், பள்ளியில் சேர்க்க லஞ்சம் கேட்பவனாய், தவறு நடக்கையில் தட்டி கேட்காதவன் நாய், பிறர் உழைப்பை சுரண்டி சொத்து சேர்ப்பவன் நாய், வாளை நிமிர்த்த முடியுமா? வெட்டி வீழ்த்த வேண்டும். புரட்சி சமுதாயம் உருவாக பொதுவுடைமை மலர வேண்டும். நன்றி, வணக்கம்.